விருச்சிக ராசிக்கு உண்டான பலன்களை ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். விருச்சிக ராசி அப்படிங்கிறது வந்து பார்த்தோம் அப்படின்னா பொதுவாகவே இவர்களுக்கு வந்து நல்ல குணாதிசயம் கொண்டவர்கள். தன்னுடைய குடும்பம் தான் நமக்கு சார்ந்தது அப்படிங்கிறது மட்டுமல்லாமல் ஒரு பரந்த ஒரு எண்ணம் இவர்களிடம் இருக்கும். அப்படியான அந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படிங்கிற அந்த வரக்கூடிய புதிய வருடம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு நல்ல வருடமாக அமைகிறது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இந்த வருடத்தினுடைய சிறப்பு அப்படி என்ன அப்படின்னா, ராகு கேது பகவான் பதினொன்றாம் பாவத்திலேயும் அதே மாதிரி ஐந்தாம் பாவத்திலேயும் இருக்கின்றார்கள். அவர்களுடைய அந்த பெயர்ச்சி அப்படிங்கிறது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி நடைபெறுகிறது. ராகு கேது முறையாக பார்த்தோம் அப்படின்னா அவர்கள் வந்து அப்படியே பின்னோக்கி செல்லக்கூடிய சுபாவம் கொண்டவர்கள். அவர்கள் வந்து விருச்சிக ராசிக்கு அதாவது பத்தாம் இடத்திற்கும் நாலாம் இடத்திற்கு ராகு பகவானும் வருகின்றார். மேலும் குரு பகவான் அஷ்டமஸ்தானத்திற்கு வருகிறார். முதல்ல இந்த இப்போ வந்து ஆரம்பத்தில் இந்த வருடத்தினுடைய ஆரம்பத்தில் பார்த்தோம் அப்படின்னா ஜென்மஸ்தானத்திலிருந்து ஏழாம் இடத்துல வக்ரகதியிலே நேர் பார்வையாக முதல்ல உங்களை பார்த்துட்டு இருக்கார். அப்படிதான் இந்த வருஷம் முதல்ல ஆரம்பிக்குது. பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி ஈராயிரத்தி இருபத்தி ஐந்தில் குரு பகவான் தன்னுடைய வக்கரத்தை நிவர்த்தி செய்து கொண்டு மறுபடியும் நேர்கதியிலே பிரயாணம் செய்கிறார். இந்த நேர்கதியில் பிரயாணம் செய்யக்கூடிய அமைப்பில் அவர் மாறும்போது அவர் வந்து ரிஷப ராசியிலிருந்து உங்களுக்கு ஏழாம் இடத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்தை நோக்கி நகர ஆரம்பிக்கிறார். அப்படி நகரும் போது சரியாக மே மாதம் பதினோராம் தேதி ஈராயிரத்தி இருபத்தி ஐந்தில் உங்களுடைய ஏழாம் வீட்டிலிருந்து அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் வீட்டிலே குரு பகவான் செல்லுகிறார். அவருடைய அமைப்பு என்ன அப்படின்னா, அவர் குரு பகவான் மறைகிறாரு, ஏற்கனவே அர்த்தாஷ்டம சனி போயின்னு இருக்கு, இது எப்படி அப்படின்னு நீங்கள் ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. குரு பகவான் வந்து அஷ்டமஸ்தானத்தில் சென்றாலும் கூட ஒரு நல்ல விஷயம் நிறைய இருக்குது. இதில் என்னங்கிறதையும் நான் சொல்கிறேன். இந்த ஈராயிரத்தி இருபத்தஞ்சில் அந்த மே மாதம் பதினொன்றாம் தேதி செய்யக்கூடிய அந்த குரு பகவானுடைய பயிற்சி அந்த அஷ்டமஸ்தானத்தில் இருந்து ஆயுள் ஸ்தானத்தில் இருந்து குரு பகவான் நேராக உங்களுடைய அர்த்தாஷ்டமஸ்தானத்தை பார்க்கின்றார். அது ஒன்பதாம் பாவத்தினாலே. அந்த ஒன்பதாம் பார்வையினால சனி பகவானை குரு பகவான் பார்க்கின்றார். அதனால என்ன ஒரு நன்மை அப்படின்னா, உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியினால் ஏற்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த சமயம்லாம் பார்த்தோம்னா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு சரியானபடியான வளர்ச்சிகள் அல்ல. கொஞ்சம் வளர்ச்சிகள் அல்லது ஒரு பணங்காசுகள் வரவுகள் இருக்குது அப்படின்னா அதிகப்படியான செலவுகளும் அவர்களுக்கு இருக்குது. தேவையற்ற செலவுகள் அப்படிங்கிற மாதிரியானது, கொஞ்சம் குடும்பத்திலே மருத்துவ விரயங்கள் இது மாதிரியானதெல்லாம் கொஞ்சம் நிறைய இருக்குது. ஆனால் இந்த சமயத்தில் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த குரு பகவான் மாறிட்டதுனால என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவர் வந்து இந்த சனி பகவானை பார்க்கிறதுனால் அவரினால் ஏற்படக்கூடிய இந்த மாதிரியான பல உபாதைகள் நிவர்த்தியாகும். ஏனால் சனிக்கு குரு பகவானுடைய பார்வை பெறுகிறது. அப்புறம் இன்னொரு நன்மை இந்த வருடத்தில் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து ராகு கேதுவினுடைய பெயர்ச்சி அது ஒன்று. இன்னொன்று வந்து சனி பகவான் வக்ரகதி அடைகிறார். அது எப்போ அப்படின்னா ஜூலை மாதம் இரண்டாம் தேதி ஈராயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து நவம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இந்த காலம் அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா அர்த்தாஷ்டம சனியாகப்பட்டது வக்ரகதியிலே செல்லக்கூடிய காலம். அர்த்தாஷ்டம சனி வக்ரம் அடையக்கூடிய காலம் அப்படிங்கிறது அற்புதமான பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிறவர் வந்து கொஞ்சம் கெடு பலனை தரக்கூடிய இடமாக இருந்தாலும் கூட அவர் வக்ரகதியிலே அவர் செல்லும் போது அவருக்கு வந்து அந்த அவருடைய பார்வைகள், அவருடைய அந்த அர்த்தாஷ்டம சனியினால் ஏற்படக்கூடிய உபாதைகள் எல்லாம் அப்படியே மாறி நல்ல பலன்களை சனி பகவான் வழங்குவார். அதனால் வந்து இந்த ஜூலை மாதம் இரண்டாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி வரை இருக்கக்கூடிய காலம் ஒரு நல்ல அற்புதமான பொற்காலமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அமைகிறது. மேலும் வந்து இந்த குரு பகவான் வந்து அஷ்டமஸ்தானத்தில் இருக்கின்றபடியினாலே அவர் கூட என்ன பண்ணுகிறார் அப்படின்னா நவம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி ஈராயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து மார்ச் மாதம் பதினேழாம் தேதி ஈராயிரத்தி இருபத்தி ஆறு வரையில அவர் வக்ரகதி அடைகிறார். இந்த வருடத்துல இரண்டு கிரகங்கள், ஃபர்ஸ்ட்ல ஆரம்பத்திலே ஒரு கிரகம் வக்ரத்தில் போயின்னு இருக்கு. அடுத்து குரு பகவானும் வக்ரம் அடைகிறார். அதுக்கு முன்பே வந்து சனி பகவானும் வக்ரம் அடைகிறார். அதனால இதனுடைய அமைப்பு என்ன பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு இந்த வருடத்திலே பல நல்ல பலன்கள் கிடைக்கும். எப்படியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவாக பார்த்தோம் அப்படின்னா, முதல்ல குரு பகவான் ஏழாம் இடத்துல இருந்து உங்களுடைய ஜென்மஸ்தானத்தை வக்ர பார்வையிலே பார்க்கிறார் பிப்ரவரி பத்து வரை. அதுவரை பார்த்தீங்க அப்படின்னா திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் கைகூடுவதற்கான நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தும். கணவன் மனைவி இடையே நல்ல உறவு வலிமைகள், நல்ல சுபிக்ஷங்கள் ஏற்படும். குரு பகவானினுடைய பார்வை வந்து ஐந்தாம் பாத பார்வையினாலே உங்களுடைய பதினோராம் இடத்தை குரு பகவான் பார்க்கின்றார். அதனால என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலங்கள் செல்ல வேண்டும், அல்லது கடல் கடந்து சென்று படிக்க வேண்டும், வியாபாரம் செய்ய வேண்டும், உத்தியோகம் பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுபவர்களுக்கெல்லாம் அது போலவே ஒரு நல்ல ஒரு சாதகமான சூழ்நிலைகள் உருவாகி அவங்க வெளிநாடு செல்வதற்கெல்லாம் நல்ல வாய்ப்புகள் ஏற்படும். அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் குரு பகவான் உங்களுடைய மூன்றாம் பாவத்தை பார்க்கிறார். மூன்றாம் பாவம் அப்படிங்கிறது சகோதரஸ்தானம், தைரியஸ்தானம், வீரியஸ்தானம் அப்படிலாம் நிறைய இருக்கு. நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானம் மூன்றாவது பாவம். அதனால நல்ல மாற்றங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படும். ஒரு இருப்பிடத்திலிருந்து உங்களுக்கு உங்களுடைய வேலை செய்யக்கூடிய இடம் தொலை தூரத்தில் இருக்கு, அல்லது நான் வெளியூரில் இருக்கேன், நான் வந்து வேலை வந்து என்னுடைய குடும்பம் எல்லாம் இன்னொரு இடத்துல இருக்கு, எப்போ நான் குடும்பத்துடன் சேருவது, எனக்கு ஒரு மாற்றம் தேவை, எனக்கு வேலை செய்யக்கூடிய இடத்துல ரொம்ப ஒரு ப்ரெஷர் இருக்குது, அதிகப்படியான வேலைகள் செய்கிறேன், அதுக்கு தக்கன சம்பளம் வருதானா இல்லை, நான் செய்யக்கூடிய வேலையில் நிறைய வேலை செய்கிறேன், ஒரு ரெகக்னைசேஷன் கிடைக்க மாட்டேங்குது, அப்படி நிறைய கஷ்டங்கள், நிறைய விதமான விஷயங்கள் இந்த அர்த்தாஷ்டம சனியினால் ஒரு மாற்றம் ஏற்படாமல் சூழ்நிலைகள் வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த குரு பகவான் ஆரம்பத்தில் என்ன செய்கிறாருன்னா, அதையெல்லாம் பார்வை வருவதனாலேயே அந்த மாற்றங்களை உங்களுக்கு வழங்குகிறார். அதனால் நல்ல மாற்றங்கள் பரிபூர்ணமாக கிடைக்கும். அதே மாதிரி ராகு பகவான் பத்தாம் பாவத்திற்கு வருகிறார், கேது பகவான் நாலாம் பாவத்திற்கு வருகிறார். முதல்ல அவர் அஞ்சு பதினொன்னுல இருக்காங்க, அப்புறம் நாலு பத்துக்கு மாறுறாங்க. இதுவும் வந்து சொல்லப்போனால் உங்களுக்கு வந்து அமோக நல்ல பலன்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா போகஸ்தானாதிபதி நாலாம் இடமான சுகஸ்தானத்திற்கு வருகிறார். அதே மாதிரி ஞான மோட்சகாரகன் ஜீவனஸ்தானத்திற்கு வருகிறார். பொதுவாகவே பத்தாம் இடத்துல ஒரு பாவியாவது இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா பத்துல எந்த கிரகம் இருந்தாலும் சரிதான், அந்த கிரகம் வந்து ஒரு ஜீவனத்துக்கான வழியை உங்களுக்கு சாதகமாக்கும். ஏதாவது ஒரு ஜீவனம், ஒரு மனிதன், உத்தியோகம், புருஷ லட்சணம், அஸ்வஹா வேக வேகம் அஸ்வலட்சணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு நல்ல வேலைங்கிறது முக்கியமாக இருந்தால்தான் நம்மளால ஜீவிதம் செய்ய முடியும் இல்லைங்களா? அதனால ஜீவனஸ்தானத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் வெளியூர் வெளிநாடுகள் செல்வது, அதனால் ஒரு நல்ல சுபிக்ஷங்கள் ஏற்படுவது போன்ற எண்ணற்ற நல்ல பலன்களை வழங்குவார். அதனால பத்துல கேது சுபிக்ஷம். அதே மாதிரி நாலாம் பாவத்தில் சயன அயன சுகஸ்தானத்தில், அந்த சுகஸ்தானம்னு பேர் நாலாம் இடம், அதில் வரக்கூடிய போக போக்ய மணி மந்திர ஔஷதகாரகன் ராகு பகவான் அவர் வர்றதுனால என்ன ஆகும் அப்படின்னா இல்லத்திலே நல்ல சுபிக்ஷங்கள் ஏற்படும். புதிய வீடு வாங்கணும், புதிய வீடு ரொம்ப நாளாக வாங்கறதுக்கு ட்ரை பண்றோம், கிடைக்காம இருக்குங்கிறவங்க கூட வீடு வாங்கக்கூடிய நல்ல அமைப்புகளை உருவாக்கும். அதனால இந்த ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்களை பரிபூர்ணமாக வழங்குகிறது. குறிப்பாக இந்த சமயத்தில் விருச்சிக ராசிக்காரர்கள் வந்து என்ன செய்தால் மேலும் நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து முருகப்பெருமான் வழிபாடு மிக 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 அவசியங்க விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. இதில் வரக்கூடிய ஈராயிரத்தி இருபத்தி ஐந்தில் வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரம், அதுபோல் ஷஷ்டி, இது போல் வரக்கூடிய நாட்கள், செவ்வாய்க்கிழமைகள், இதிலெல்லாம் வந்து என்ன படிக்கலாம்னா வேல்மாறல் அப்படிங்கிற அந்த அற்புதமான மந்திரம். எதை பிரார்த்தனை பண்ணி நீங்கள் செய்கிறீங்களோ அது நாற்பத்தி எட்டு தினங்களிலே கை கூட்டி வைக்கக்கூடிய ஒரு பிரத்யட்சமான மந்திரம் வேல்மாறல். அதை வந்து பாராயணம் செய்து வாருங்கள், நல்ல பலன்கள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அமையும். சிவாய நமகா.